அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். KA தங்கவேலுன்னு ஒரு பழம்பெரும் நகைச்சுவை நடிகர் ஒருத்தர் இருந்தார். நகைச்சுவை நடிகர் மட்டுமல்ல, குணச்சித்திர நடிகரும் கூட. இப்போ நம்ம வடிவேலு கேக்ரான் மேக்ரான் கம்பெனியில் வேலை செஞ்சதாக ஒரு நகைச்சுவை வரும் இல்லைங்களா? அதற்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே மன்னாரன் கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சதா இந்த மாதிரியான ஒரு நகைச்சுவைக்கு அடித்தளமிட்டவரே இவர் தாங்க. அவர் ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில் அவர் எல்லாரும் கேட்குறாங்க, ஏங்க ஐயா நீங்கள் எல்லா தீபாவளிக்கும் லுங்கியும் தொப்பியும் அணியிறீங்கன்னு கேட்டாங்களாம். அதுக்கு தங்கவேல் ஐயா சொன்னாருங்களாம், ஒரு காலத்தில் நான் நாடகம் நடிக்கும்போது ஒரு தீபாவளி அன்னைக்கு நான் நாடகக்குழு நடத்துறதுக்கு போகிறேன். அப்போது எங்ககிட்டெல்லாம் அணியிறதுக்கு ஆடை இல்லாமல் ரொம்ப தவிச்சோம். அப்போது ஒரு முஸ்லீம் பாய் ஒருத்தர் எனக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் நாடக குழுவில் இருக்கிற எல்லாத்துக்குமே லுங்கி கொடுத்தாரு. அதை தான் அந்த அன்னைக்கு நாங்கள் எல்லாருமே அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாருங்களாம். அவருடைய ஞாபகார்த்தமாக தான் நான் இன்னைக்கு வரைக்கும் எல்லா தீபாவளிக்கும் அந்த லுங்கியும் தொப்பியும் அணியிறேன்னு சொன்னாருங்களாம். அதே மாதிரி NSK Kalaivanar ஐயா தெரியும் இல்லைங்களா? அவர் இவருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கிறாருங்களாம் இவர் கஷ்டப்பட்ட காலத்துலலாம். அதனால் அவருடைய நினைவாக ஒரு செயினையும் என்ன அறம் கடைசி மூச்சு வரைக்கும் கழுத்தில் போட்டிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு தவறான ஒரு சொற்களையும் அவர் எங்கேயுமே நேர்லேயோ அல்லது சினிமாலேயோ எங்கேயுமே பிரயோகப்படுத்தினதே இல்லைங்களா. தமிழ் மொழி தவிர பிற மொழி படங்களில் கடைசி மூச்சு வரைக்கும் நடிக்காமல் இருக்கணுங்கிறத தன்னுடைய ஒரு மிகப்பெரிய பாலிசியாகவே வச்சுருந்தாருங்களாம். என்ன ஒரு அழகான பாலிசி பார்த்தீங்களா? கடைசி மூச்சு வரைக்கும் அதை அவர் கடைப்பிடித்தாருங்க. மிகப்பெரிய தமிழ் பற்றாளர் அவர். நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்ம நிறைய புகழ்பெற்ற பிரபலங்களை பார்க்குறோம். அவங்களையெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ இந்த மாதிரி நடிகர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இவங்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு வாழும் உதாரணம் தாங்க. இவங்ககிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குதுங்க. நன்றி மறவாமை, பழசை மறக்காமல் இருக்கிறது, நம்ம தாய்மொழி மீதான பற்று, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலாங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமையிலே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.